Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் வச்சு ஒரு பொரியல், கருவேப்பிலை வச்சு ஒரு ஸ்பெஷல் பொடி பண்ணி அந்த பொடியில் இந்த உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் டாஸ் பண்ணி எடுக்க போகிறோம். வேக வச்ச உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் வந்து டாஸ் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு அட்டகாசமான ரெசிபி. சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்குள்ளே தொட்டுன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இந்த உருளைக்கிழங்கு கேரட் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வைக்கிறேன். பேன் சுடட்டும். நம்ம வச்ச பேன் சுட்டுடுத்து நான் ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, இந்த கல்பாசின்னு சொல்லுவோம், கல்பாசி கொஞ்சமும், ஒரு பட்டை, சின்னதாக ஒரு பட்டை, ஒரே ஒரு லவங்கம். இதில் என்ன பண்ணுறேன், ஒரு 3 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்க்குறேன். இது கூடவே ஒரு 4-5 துண்டு கொப்பரை, இதுலேயே ஒரு பிடிச்ச பொடி கருவேப்பிலை, எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் நல்லா சவக்க வறுத்துருங்க. இந்த ஸ்டேஜில் விருப்பப்படுறவங்க ஒரு 4 துண்டு பூண்டு சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கல. உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் வேக வைக்கும்போது வெங்காயம் விருப்பப்படுறவங்க வெங்காயம் சேர்த்து செஞ்சுக்கலாம். நான் இந்த இடத்துல வெங்காயம் பூண்டு ரெண்டையும் அவாய்ட் பண்ணுறேன். இப்போ நம்மளோட பொருட்கள்லாம் நல்லா வறுபட்டு எடுத்து நான் ஒரு பிளேட்டுக்கு எடுத்துட்றேன். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கருவேப்பிலை பொடியாகிற மாதிரி நான் வந்து வறுத்துருக்கேன். இது ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். மிக்சியில் போட்டு ஒரு பொடியாக அரைச்சிப்போம். நான் மறுபடியும் ஸ்டவ் பற்ற வைக்கிறேன். ஒரு பேன் வைக்கிறேன். பேன் சுடட்டும். நான் வந்து நல்ல ஒரு இந்த சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டும், நல்லா 2 கேரட், மீடியம் சைஸ் 2 கேரட், இதை மாதிரி க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் ரெண்டையுமே. நீங்கள் இது வந்து வெறும் உருளைக்கிழங்குலேயும் செய்யலாம், வெறும் கேரட்லேயும் செய்யலாம். இந்த மசாலா வச்சு நீங்கள் கத்திரிக்காய் கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். எந்த பொரியல் வேணால் நீங்கள் செய்யலாம். பட் நான் இப்போ ஒரு காம்பினேஷனாக உருளைக்கிழங்கும் கேரட்டும் செய்கிறேன். நம்ம வச்ச கடாய் சுட்டு எடுத்து நான் ஒரு 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம வச்ச கடாய் சுட்டு எடுத்து நான் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, ஒரு பிஞ்ச் ஜீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்க்குறேன், ஒரு பச்சை மிளகா. இந்த ஸ்டேஜில் வெங்காயம் வேணுன்றவங்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் இப்போ வெங்காயம் சேர்க்கலை. இந்த கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் தண்ணிலேருந்து எடுத்து சேர்த்துருங்க. இந்த ஸ்டேஜ்லேயே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட் இப்பயே போட்டோம்னா அது அந்த காய் உள்ள நல்லா ஏறிடும். ஃப்ளேமை லோ டு மீடியம் வச்சுக்கோங்க. எண்ணெயில் முதல்ல நல்லா இதை நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இப்போ இது நல்லா ரூம் டெம்பரேச்சர் வந்துடுத்து, நல்லா ஆறிடுத்து. மிக்சியில் போட்டு ஒரு பொடியாக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி மிக்சியில் போட்டு ஒரு பொடியாக்கிடுங்க. இப்போது ஃப்ளேமை லோ ஃப்ளேமில் கொண்டு போய் மூடி போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் காய் வேகிற வரைக்கும் cook பண்ணு. மூடி எடுத்துட்டு நல்லா ஒரு வாட்டி பரட்டி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடுது. இந்த ஸ்டேஜில் நம்மளோட அரைச்ச பொடி இருக்குல்ல, அந்த பொடியை வந்து நான் ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, தனியா, ஜீரகம் எல்லாம் போட்டு செஞ்ச ஒரு பொடி, இன்னொரு 1/4 டீஸ்பூன் பொடி. ரொம்ப பொடி போட்டுறாதீங்க, ஓவர் ஃப்ளேவரிங் ஆகிடும். பார்த்தீங்களா, ஒரு அட்டகாசமான பொரியல். ஒரு 2 மினிட்ஸ் அலோவ் பண்ணுங்கள், குக்காட்டும். அரைச்சிருக்கோம், இது சார் நம்ம வறுத்து தான் அரைச்சிருக்கோம், பெருசாக ஒன்றும் ஆக போகிறதில்ல. இருந்தாலும் 2 மினிட்ஸ் அலோவ் பண்ணுங்க. நம்மளோட உருளைக்கிழங்கு ஃப்ரை கருவேப்பிலை பொடி போட்ட ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை தயார். பார்த்தீங்களா, ஒரு ஒரு உருளைக்கிழங்குலையும் அந்த மசாலா கோட்டாகி ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் வச்சு செஞ்ச ஒரு பொரியல் கருவேப்பிலை பொடி போட்டு ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. நான் சொன்ன மாதிரி இந்த கருவேப்பிலை பொடி வந்து நீங்கள் எதில் வேணால் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். நிறைய செஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஒரு ஒரு வாரம் 10 நாளைக்கு நீங்கள் எந்த பொரியலில் வேணால் டாஸ் பண்ணி எடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சணும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்ச எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.